இங்கே வந்திருக்க எல்லா லீடர்ஸ்க்கும் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் கலைச்செல்வி, வயசு 31 ஆகுது. எனக்கு 1 இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து உயிர் போய் உயிர் வந்துருச்சு. உயிர் போய் உயிர் வந்து டாக்டர் நான் போய் பார்த்தீங்கன்னா சொன்னாங்கன்னா, லைஃப் லாங் நீங்கள் டேப்லெட் தான் எடுத்துக்கணும். எனக்கு டேப்லெட் நல்லா எடுத்து நான் எடுத்துக்க மாட்டேன். டேப்லெட்ன்றதுமே எனக்கு ஒன்றுமே புரியல. சரி டேப்லெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைக்காக நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். என்னால் ஹஸ்பண்டுக்கோ என் குழந்தைக்கோ எழுந்திரிச்சு என்னால் எதுவுமே செய்ய முடியல. இந்த ஃபிக்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மண்டையில் நரம்புலாம் ஓடுற மாதிரி இருக்கும், அது வெடிக்கிற மாதிரி இருக்கும். என்னால் ஒரு விஷயத்த செய்யவே முடியாது, பட பட படன்னு இருக்கும். நைட்டில் தூங்க முடியாது, கால் நரம்பு இழுத்துக்கும், மறுத்துரும். எனக்கு ஊசி குத்தி ரத்தம் வந்ததே தெரியாமல் இருந்துச்சு காலில் எனக்கு. அதுக்கப்புறம் அஸ்டோனியா நியூட்ரிஷன் நான் எடுத்ததுக்கப்புறம் 1 வீக்லேயே எனக்கு வந்து ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சது. கால் மறுக்கிறது, அந்த மண் தலைக்குள்ளே அந்த ஓடுற மாதிரி இருக்கிறது, அந்த விஷயம் எல்லாமே முக்கால்வாசி எனக்கு சரியா, முக்கால்வாசி ஃபுல்லாகவே எனக்கு சரியாக ஆரம்பிச்சது. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறதுக்கு டைமும் இல்லை. அவருக்கு நான் வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன், சார் எனக்கு என்னங்க இந்த மாதிரி ஆயிருக்கு. அவர் ஓன் சொல்ல எதுவுமே சொல்ல, அந்த மாதிரி ஒரு இது. அவரும் ஒரு பக்கம் பிஸியாக இருந்தார். என் ஹஸ்பண்ட் சொன்னபோது எனக்கு அந்த நரம்பு பிரச்சனை சரியாகினதும் எனக்கு அந்த சந்தோஷத்தை என்னால் வெளிப்படுத்த முடியல. ஆனந்த கண்ணீர் ஒரு பக்கம் வருது.
இப்போ இந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த என்னென்ன ப்ராடக்ட்மா சாப்பிட்ட?
நான் பிரெயின் ஒன் அஸ்வா ஒன் எடுத்துக்கிட்டா எஸ்பிடிசி ஏவிபிடி ஜூஸ் சாப்பிட்டேன் சார்.
இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? எப்படி இருக்கீங்க?
அது அந்த தலை மண்டையில் பார்த்தீங்கன்னா நரம்புலாம் வந்து வெடிக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஓடுற மாதிரி இருக்கும். நைட்டில் சுத்தமாக தூக்கம் இருக்காது. ஏன் சேஞ்ச் உக்காந்துப்பேன், தூக்கத்தில் வந்து கால் அப்படியே மறுத்துரும், நரம்பு அப்படியே சுருட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருந்துச்சு சார் எனக்கு. ஆனால் 1 வீக்லேயே எனக்கு ரிசல்ட் நல்லாவே தெரியும். அப்புறம் திரும்ப வந்து உங்ககிட்ட நான் கேட்டதுக்கு நீர் கொப்பளம் மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எஸ்பிடி ஜூஸ் ஏவிடி ஜூஸ் கொடுத்தேன் சார். அதுவும் எனக்கு 1 வீக்குன்றதே 3 நாள் ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சு சார். அந்த நீர் கொப்பளம்லாம் சுருங்கி அந்த தோல்லாம் இதாகிறதுலாம் சரியாயிடுச்சு சார்.
இப்போ எத்தனை மாசமா இந்த ப்ராடக்ட் சாப்பிட்றீங்க?
3 months 4 months ஆயிடுச்சு சார்.
இப்போ அந்த பிரெயின் இஷ்யூலாம் வந்திருக்கா?
இல்லை சார், நடுவில் ஒன்று கூட நடக்கல சார்.